ஏப்ரல் பதினெட்டு வாக்குப்பதிவிற்கு முன்தினம் வாக்குச்சாவடியின் தலைமை அலுவலரும் பிற தேர்தல் அலுவலர்களும் வாக்குப்பதிவிற்கு முந்தைய நாள் நண்பகல் பனிரெண்டு மணிக்கு முன்பாகவே தங்களுக்கென ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள வாக்குச்சாவடிக்கு சென்றுவிட வேண்டும். தாங்கள் சரியான வாக்குச்சாவடிக்குத்தான் வந்துள்ளோமா என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இதர வாக்குப்பதிவு அலுவலர்களோ பணி அமர்த்தப்பட்ட காவலர்களோ எவரேனும் வரவில்லை எனில் உடனடியாக மண்டல அலுவலருக்கு தகவல் தெரிவித்து அவர்கள் வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது ரிசர்வ் பட்டியலிலிருந்து நியமனம் செய்யப்பட உரிய நடவடிக்கை எடுத்தல் வேண்டும்.
வாக்குச்சாவடியில் அடிப்படை வசதிகளான மேஜை, நாற்காலிகள், மின்சார வசதி, குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி போன்ற அனைத்து வசதிகளும் உள்ளனவா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். வாக்குப்பதிவு செய்யும் அடைப்பு பகுதி, அதாவது ஓட்டிங் கம்பார்ட்மெண்ட் ஏரியா, போதிய வெளிச்சமுள்ள பகுதியாகவும் ஜன்னல் மற்றும் கதவு பகுதியிலிருந்து விலகியும் அமைந்திருக்க வேண்டும்.
மண்டல அலுவலர் அதாவது ஜோனல் ஆபீசர் வாக்குச்சாவடிக்கு வந்தவுடன் அவரிடமிருந்து தேர்தல் பொருட்கள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பட்டியலின்படி சரிபார்த்து பெற்றுக்கொண்டு ஒப்புதல் வழங்க வேண்டும்.
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், கண்ட்ரோல் யூனிட், பேலட் யூனிட் மற்றும் விவிபேட், அதாவது வாக்காளர் சரிபார்க்கக்கூடிய தாள் இயந்திரம் ஆகியவை உங்கள் வாக்குச்சாவடிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டதுதானா என்பதை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும்.
வாக்குச்சாவடியில் எழுநூறு வாக்காளர்களுக்கு ஒரு குப்பி அழியாத மை வழங்கப்படும். அதற்கு மேல் வாக்காளர்கள் இருப்பின் இரண்டு குப்பிகள் இருத்தல் அவசியம். மேற்படி குப்பிகளை அதற்கென வழங்கப்பட்டுள்ள பிளாஸ்டிக் கிண்ணத்தில் மணல் நிரப்பி அதில் அசையாமல் இருக்கும் வண்ணம் வைக்க வேண்டும்.
குறுக்கு அம்புக்குறி ரப்பர் ஸ்டாம்ப், அதாவது arrow cross mark rubber stamp மற்றும் உலோக முத்திரைகள், அதாவது மெட்டல் சீல்ஸ் மற்றும் உங்கள் வாக்குச்சாவடிக்குண்டான டிஸ்டிங்விஷ்ட் மார்க் ஆகியவற்றை சரி.
சாவடிக்கு வெளியே வாக்குச்சாவடியின் பரப்பு மற்றும் அங்கு வாக்களிக்கும் வாக்காளர்களின் வசிப்பிடம் குறித்த விதிகள் அடங்கிய அறிவிப்பை அனைவருக்கும் நன்கு தெரியும் வகையில் ஒட்ட வேண்டும்.
போட்டியிடும் வேட்பாளர்களின் பட்டியல் அடங்கிய படிவம் ஏழு ஏ அனைவருக்கும் தெரியுமாறு வைக்க வேண்டும்.
வாக்குச்சாவடி முகவர்களுக்கான இருக்கைகள் வாக்குப்பதிவு அலுவலர்கள் பார்க்கும் வண்ணம் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும்.
வாக்குச்சாவடியின் வெளியே நூறு மீட்டர் சுற்றளவுக்குள் எந்தவிதமான அரசியல் விளம்பரங்களோ இருநூறு மீட்டர் சுற்றளவுக்குள் பந்தல்களோ அமைக்கப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு இருப்பின் உடனடியாக அவற்றை அப்புறப்படுத்தவோ அழித்திடவோ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும்.
வாக்குச்சாவடியில் ஷாமியானா பந்தல் அமைத்து வாக்களிக்க வருகை தரும் முதியவர்களும் உடல் நலம் குன்றியவர்களும் அமர்வதற்காக இருக்கைகளும் மாற்றுத்திறனாளிகள் அமர்வதற்கென பிரத்யேக இருக்கையும் இருத்தல் அவசியம்.
வாக்குச்சாவடிக்குள் எந்த ஒரு அரசியல் தலைவரின் படம் இருந்தாலும் அவற்றினை உறையிட்டு முழுமையாக மூடிவிட வேண்டும்.
வாக்குச்சாவடியில் பயன்படுத்திட வாக்காளர் பட்டியலின் நான்கு நகல்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். குறியீடு படி ஒன்று, அதாவது மார்க்ட் காப்பி, ஆளறிதலுக்கான படிகள் மூன்று, அதாவது த்ரீ ரெஃபரன்ஸ் காப்பி. இவற்றின் அனைத்து பக்கங்களும் விடுதலின்றி இடம்பெற்றுள்ளதா எனவும் துணைப்பட்டியல்கள் இணைக்கப்பட்டுள்ளதா எனவும் அனைத்து பக்கங்களும் தெளிவாக அச்சடிக்கப்பட்டுள்ளனவா எனவும் சரிபார்த்தல் வேண்டும். மாற்றி அமைக்கப்பட்ட பச்சைத்தாள் முத்திரை, அதாவது மாடிஃபைட் கிரீன் பேப்பர் சீல், இளஞ்சிவப்பு ஒட்டுத்தாள் முத்திரை, அதாவது மாடிஃபைட் பிங்க் பேப்பர் சீல் மற்றும் ஸ்பெஷல் டேக் ஆகியன உள்ளதை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். மேற்படி முத்திரைத்தாள்களில் உள்ள வரிசை எண்கள் சரியாக உள்ளதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும்.
வாக்குச்சாவடிக்கு இருபது எண்ணிக்கைகள் கொண்ட ஆய்வுக்குரிய வாக்குச்சீட்டுகள், அதாவது டெண்டர்டு பேலட் பேப்பர் வழங்கப்படும். அதை அவற்றின் எண்களோடு ஒப்பிட்டு சரியாக உள்ளனவா என்றும் அவற்றின் பின்புறம் ஆய்வுக்குரிய வாக்குச்சீட்டு, அதாவது டெண்டர்டு பேலட் பேப்பர் என அச்சடிக்கப்பட்டுள்ளதா எனவும் சரிபார்த்தல் வேண்டும்.
உங்களிடம் வழங்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் பொருட்களை நீங்களே பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் வாக்குப்பதிவு அலுவலர்கள் விவிபேட் இயந்திரத்தை வாக்குப்பதிவிற்கு முந்தைய நாளன்று பரிசோதித்து பார்க்கக்கூடாது. ஏனெனில் அவை ஏற்கனவே முழு அளவில் பரிசோதித்து உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். எக்காரணம் கொண்டும் வாக்குப்பதிவு இயந்திரங்களை வெளியில் எங்கும் எடுத்துச் செல்ல அனுமதியில்லை. வாக்குப்பதிவு அலுவலர்கள் அனைவரும் வாக்குச்சாவடியிலேயே தங்க வேண்டும்.